ஹாய் ஆல், இன்னைக்கு ஒரு குட் நியூஸோட தான் வந்திருக்கேன். ஃபைனலாக நம்மளோட சேனல் வந்து மானிட்டேஷன் ஆயிருச்சு. இது வந்து என்னோட எட்டு மாச உழைப்பு. இந்த எட்டு மாசமா நான் போகிற எந்த வீடியோஸ்க்கும் பணமோ எதுவுமே கிடைச்சது கிடையாது. நான் பண்ணுற பர்ச்சேஸ், என்னோட வீடியோஸ்க்கு நான் போடுற எஃபெக்ட் எல்லாமே என்னோட ஓன் எஃபெக்ட் தான். நம்மளோட சேனல் வந்து எலிஜிபிள் ஆகிறதுக்கு வந்து ஃபோர் தௌசண்ட் வாட்ச் வரும், தௌசண்ட் சப்ஸ்கிரைபரும் வந்து வேணும். ஆஃப் மானிட்டேஷனுக்கு வந்து ஐநூறு சப்ஸ்கிரைபரும் த்ரீ தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் இருந்தாலுமே போதும். பட் எனக்கு வந்து ஷார்ட்ஸ் வந்து பெருசாக வியூஸ் போகல. என்னோட லாங் வீடியோவில் வந்து போன வாட்ச் ஹவர்ஸ் வச்சு தான் நான் வந்து மானிட்டேஷன் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து four thousand watch hours thousand subscriber வந்து நான் கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். அதை வச்சு மானிட்டேஷன் அப்ளை பண்ணேன். ரெண்டு நாளே எனக்கு மானிட்டேஷன் கிடச்சிருச்சு. இனிமே நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் என்னோட வியூஸ் பொறுத்து எனக்கு வந்து ரெவன்யூ வரும். ப்ராப்பராக நான் வந்து ஒரு யூடியூபர் ஆயிட்டேன் அப்படி தான் நான் நினைக்கிறேன். இந்த லவ் அண்ட் சப்போர்ட் எல்லாத்துக்குமே காரணம் வந்து நீங்கள் தான். நான் என்ன பண்ணாலும் எனக்கு கண்மூடித்தனமாக நம்புகிற சில பேர் இருக்கிறாங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. இவங்க தான் அவங்க தான் நான் பர்டிகுலராக யாரையுமே சொல்ல முடியாது, ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கோச்சுக்குவாங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய நன்றி. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். கீப்.